நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் Jersey யில் ஒரு கன்று மாடுங்க, அதுவும் கிடாரி கன்று மாடு தாங்க. இன்றைக்கி காலையில் தான் மாடு கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டு கண்ணுக்கு சொல்லி தப்பெல்லாம் எதுவும் இல்லை. நல்ல மடிசெட்டு, நல்ல காம்பளத்தோடு இருக்கக்கூடிய மாடு. ரொம்ப கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இதனுடைய கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். மாடு Jersey டைப்பு தான், கலர் செம்பூத்து கலருங்க. பல்லு வந்து 6 பல்லு, ரெண்டாம் ஈத்து தான் கன்று ஈன்றிருக்குது. இன்றைக்கி காலையில் தான் மாடு கன்று ஈன்றிருக்குது, கிடாரி கன்று தான் ஈன்றிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 12 லிட்டர் தாராளமாக 2 வேளைக்கு கறவை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல மடி செட்டு சரி, நல்ல காம்போலம் இருக்குது. சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சேலத்தில் இருந்தால் தமிழ்நாடு பூரா டெலிவரி வசதி பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாட்டுக்கு சொல்லி தப்பலாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி கண்ணுக்கு சொல்லி தப்பலாம் இல்லை. கண்ணு பாருங்க, நல்ல லட்டு மாதிரி நல்லா சூப்பரான கண்ணுங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி, டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு போயிடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு 6 பல்லு, இரண்டாம் ஈத்து மாடு. இன்றைக்கி காலையில் தான் மாடு கன்று இருக்குங்க. நல்ல எலும்பு கணமாக இருந்தாலும் நல்ல கறவை எதிர்பார்க்கலாம். நல்லா ஃபேட்டு தரக்கூடிய மாடுங்க. நல்ல மடி செட்டு நீங்களே வீடியோவில் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. கண்ணு நல்ல தெளிவான கண்ணுங்க, இளங்கண்ணு தான். தேவைப்படும் நபருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். விற்பனை விலையை பொறுத்தவரையும் அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் இது போல் விற்பனை பதிவு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட நம்பர் லாஸ்ட்டில் வரும், தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.